இப்போ நாம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் kolathur ஒன்றியம் சிங்கிரிப்பட்டி பஞ்சாயத்தில் மாங்காடு என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சுடுகாட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 100 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மக்கள் தொகைகளை கொண்ட இந்த கிராமம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த சுடுகாட்டுக்கு போதிய வசதிகள் எதுவுமே இல்லைங்க. சரியான தட வசதி கிடையாது, போதிய குடிநீர் வசதி கிடையாது, ஒரு காம்பவுண்டு கிடையாதுங்க, தகன மேடை இல்லை. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஈமச்சடங்கெல்லாம் செய்கிறதுக்கான ஒரு நிழற்கூடங்களில் எந்த வசதியும் இல்லாமல் ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாயிருக்காங்க.
நாங்கள் இப்போ 10 வருஷமாக நாங்கள் ஏன் 15 வருஷமாக 3 பஞ்சாயத்து எலெக்ஷனில் 3 தடவை 3 தலைவர்கிட்டும் கொடுத்தாச்சு. யாருமே எதுவுமே செய்யலை. அப்படி அப்படியே கிடக்குது. நாங்கள் வந்து இப்போ இந்தாண்ட வச்சா இங்கே வைக்கக்கூடாதுங்கிறாங்க, அங்கே பக்கம் அந்த பக்கம் வச்சாக்கா எங்கள் அனுபவ காடுங்கிறாங்க. இதுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கிறோம். இதுக்கு பின்னாடி வர்றவங்களாம் எங்கே வைக்கிறது? அதனால் எங்களுக்கு வந்து இந்த இடத்த அளந்து இதுதான் அப்படின்னு அத்து காமிச்சிட்டா நாங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்குவோம்.
gramasaba கூட்டத்தில் வந்து இதை சுடுகாடு வேணும், இதை அளந்து முறையாக வந்து அத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல முறை கோரிக்கை கொடுத்தோம். இதுவரையில் vao ஆகட்டும், தாசில்தார், சப் கலெக்டரு எத்தனை டைம் இந்த முறை வந்திருக்கிறாங்க. ஆனால் இதுக்கான இந்த மனுக்கான நடவடிக்கை இதுவரையில் எடுத்ததில்லை. பஞ்சாயத்து நிர்வாகமும் இதுவரையில் எடுத்ததில்லை. அதனால் வந்து இதை வந்து இந்த மக்களுக்கு வந்து 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இன்னைக்கு gramasaba கூட்டத்தில் கொடுத்த அந்த மனுவுக்கு முறையாக வந்து தீர்வு கண்டு இதை முறையாக பராமரித்து தருமாறு ஈகை கிராமிய வள மேம்பாட்டு இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.